கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேலையில் கவனம். தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் நாம் அனைவருக்கும் தெரியும். அவர் தொலைபேசியை கண்டுபிடித்தவர். அவரது அம்மாவும் மனைவியும் செவிடு ஊமையர். அவர்களுக்கு செய்தியை எப்படியாவது சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் தூண்டப்பட்டவராக முயன்ற வேளையில்தான் அவர் தொலைபேசியை கண்டுபிடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு உலோகம் பேசுமானால் உயிருள்ள ஒரு ஊமை ஏன் பேச முடியாது? ஐந்து ஆண்டுகள் பிரயாசப்பட்டார். ஒலி ஏற்படுத்தும் போது ஒரு உலோகத்துண்டு அதிர வேண்டும். அந்த ஒலியை அதிகமாக கேட்க செய்து அதை மின்கம்பிகள் வழியாக அனுப்ப வேண்டும். கிரகாம்பெல் ஒரு தடவை வாஷிங்டன் சென்றாராம். அங்கே மின்சாரத்தில் ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்கும் ஒரு விஞ்ஞானியை சந்தித்தார். அவர்தாம் ஜோசப் ஹென்றி. பெல் தனது எண்ணங்களை அவரோடு பகிர்ந்து கொண்டாராம். நானே இந்த தொலைபேசியை மேலும் முன்னேற்றி பூரணப்படுத்த வேண்டுமா அல்லது அந்த பொறுப்பை மற்றவரிடம் ஒப்படைக்கலாமா என்று கேட்டாராம். ஹென்றி, நீங்களே அதை செய்ய வேண்டும் என்றாராம். ஆனால் பெல், தனக்கு மின்னோட்டத்தை பற்றிய சரியான அறிவு இல்லையே என்று சொன்னாராம். ஹென்றி, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அந்த மின்னூட்டம் பற்றிய கருத்துக்களை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். பெல் மின்னோட்டத்தை பற்றி படித்தார். ஒரு வருடத்திற்குள் தொலைபேசியில் முன்னேற்றம் செய்துவிட்டார். அதற்கு காப்புரிமையும் பெற்றார். மற்ற கண்டுபிடிப்பாளர்களை விட மின்சாரத்தை பற்றிய தெரிந்தவர் கிரஹாம்பெல் என்ற காப்புரிமை அதிகாரிகள் அவரை பற்றி புகழ்ந்து கூறினார்களாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் செய்ய வேண்டிய வேலையில் ஜாக்கிரதையோடு நாம் நிற்கும்போது நாம் நீசர்களுக்கு முன்பாக கை கட்டி நில்லாதபடி ராஜாக்களுக்கு முன்பாக கெம்பீரமாக நாம் நிற்போம். ஆகவே நாம் சாதாரண காரியங்களையும் அசாதாரணமாக நன்றாக தைரியமோடு செய்யும்போது நிச்சயம் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இந்த ஒரு மனிதன் இவ்வாறாக தனது கண்டுபிடிப்புகளை தனக்கு தெரியாதவற்றையும் பயின்று கொண்டு தைரியத்தோடு செயல்பட்டதினால் இன்றும் அவரை குறித்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நாமும் நமது கையில் கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு வேலைகளையும் நாம் முடக்கி போடாதபடி, பயத்தினால் விட்டுவிடாதபடி, தெரியாது என்று நாம் சும்மா இல்லாதபடி நாம் முயன்று ஜெபத்தோடு செயல்படும்போது நாம் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கத்தக்கதாய் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, வேலையில் கவனத்தோடு செயல்படும் போது கர்த்தாவே, ஜாக்கிரதையோடு நாங்கள் செயல்படும் போதப்பா, நேசர்களுக்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் நாங்கள் அவர்களுக்கு முன்பாக கை கட்டி நிற்கிறவர்களாக இல்லாதபடி ராஜாக்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கு முன்பாக கெம்பீரமாய் நிற்கத்தக்கதாய் நீர் எங்கள் தலையை உயர்த்தி வைக்கிறவராய் இருக்கிறீர் ஏசப்பா. அப்படியாய் எங்களது கையில் கொடுக்கப்பட்டுள்ள வேலையில் நாங்கள் கவனத்தோடு செயலாற்றும்படி அனுக்கிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.